அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode. Karthika வீட்டில் வந்து உட்காந்துட்டு எனக்கு சேர மாமா தான் வேணும், சேர மாமா இல்லாத ஒரு லைஃப்பை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாதுன்றாங்க. அவர் தான் உலகம், அவர் தான் எல்லாம் நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கும் போது இப்போ அவர் எனக்கு இல்லைன்னு நினைக்கும் போது தான் எனக்கு இன்னும் ஒரு பலு பெரிய வேதனையாக இருக்குது அப்படின்றாங்க. என் அப்பா அம்மா வந்தால் தயவு செஞ்சு அவங்க கூட என்னை அனுப்பிடாதீங்க, எனக்கு சேர மாமா வேணும் அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நடேசன் இருந்துட்டு, இங்கே பாரும்மா, உன்னுடைய அப்பா அம்மா தான் எப்படின்னு தெரியும், தேவையில்லாமல் வந்து எங்கள் மேலே தான் வந்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன் நீங்கள் வந்து கிளம்புன்றாங்க. இல்லை நான் கிளம்ப மாட்டேன் மாமா, எனக்கு சேர மாமா வேணும், நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், இந்த டைம் நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன் சேர மாமா வேணுன்றதுல அப்படின்னுவாங்க. உடனே வந்து சேரன் இருந்துட்டு, நீ அழாதப்பா, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகோடைய தலையில் கையை வச்சு ஆறுதல் ப சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே சேரனுடைய முகத்தை மட்டும் தான் பார்க்குறாங்க. சேர மாமாவுடைய முகத்துலையுமே அந்த அளவுக்கு ஒரு காதல் இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிய வருது. நிலா இருந்துட்டு சேரன் வந்து இந்த அளவுக்கு காதலிக்கிறாங்க கார்த்திகாவை, அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சா சந்தோஷமா இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரையும் நாமளே பிரிச்சு மாதிரி ஆகிடக்கூடாது அப்படின்றத சொல்லிட்டு எல்லாருமே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நடேசன் கிட்ட வந்து உண்மையிலே நான் சேர மாமாவை ஆசைப்படுறேன், அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. இங்கே பாரு, உன் அப்பா அம்மா வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு பேச்சை மாற்றி பேசக்கூடாதுன்றாங்க. கண்டிப்பாக நான் பேச்சை மாற்றி பேச மாட்டேன், எனக்கு சேர மாமா வேணும், ப்ளீஸ் அதை மட்டும் ஏதாச்சும் பண்ணுங்கன்றாங்க. சரி, உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புன்றாங்க. உண்மையாக சொல்கிறீங்க? உண்மையாக தான் சொல்கிறேன், உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்றாங்க. ஆனால் என்ன பிரச்சனை வந்தாலும் நீ ஸ்ட்ராங்காக இருப்பன்றதா நீ சொல்லுன்றாங்க. கண்டிப்பாக நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன், எந்த காரணத்தை கொண்டும் நான் சேர மாமா விட்டு போக மாட்டேன்றாங்க. அப்படி இருக்கும்போது சரி நீ நீ கவலையப்படாத, நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க கார்த்திகா. உடனே சேரன் இருந்துட்டு அது வந்து அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே பாருங்க, வீட்டிலேருந்து வரத்துக்குள்ளே நம்ம கல்யாணத்தை பண்ணி ஆகணும், இல்லைன்னா கண்டிப்பாக வந்தால் கார்த்திகாவை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அப்புறம் என்ன உங்களுக்கு கார்த்திகா கிடைக்க மாட்டாங்க, நான் சொல்கிறத நல்லா யோசிச்சு முடிவெடுங்கன்றாங்க. கார்த்திகா வேணும்னா இன்னைக்கு நம்ம அந்த எஃபர்ட் போட்டு தான் ஆகணும் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அண்ணன் உன்னை எப்படி ரெடி பண்ணி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பாண்டி கூட்டிகிட்டு போயிட்டு உள்ள வேஷ்டி சட்டெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறமா எல்லாருக்கும் ஒரு மாதிரி பயம் இருக்கும். ஆனால் இருந்தாலுமே என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், விடிய காலையில் தான் எல்லாம் பொண்ணு காணும்னு சொல்லிட்டு தேடுவாங்க, அதுக்குள்ளே நம்ம கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம், வீட்லேயே நம்ம தாலி கட்டிடலான்றாங்க. தாலிக்கு என்ன பண்ணுறது, கல்யாணம் பண்ணலான்னு முடிவு எடுத்துட்டீங்க, தாலிக்கு அப்படின்றாங்க. தாலி இருக்கு இருங்க வரேன்னு சொல்லிட்டு சோளம் போய் எடுத்துகிட்டு வராங்க. ஃபஸ்ட் டைம் அண்ணன் கல்யாணம் ஏற்பாடு பண்ணும்போது கோவிலில் வாங்கினோம் இல்லையா, அதுதான் இது அப்படின்றாங்க. இப்போ இது யூஸ் ஆகுதுன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அண்ணன் இந்த தாலியை கார்த்திகோடைய கழுத்தில் கட்ட போகிறாங்க, இன்றைக்கி அவங்களுடைய கல்யாணமும் நடக்க போகுதுன்னுவாங்க. உடனே வந்து மாமா நீ கவலைப்படாத மாமா, என் கழுத்தில் தாலி கட்டி இனி எந்த நிமிஷமும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன்றாங்க. அவங்க மைண்டில் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, யார் வந்து என்னை கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சாலே நான் போக மாட்டேன், ஏன்னா எனக்கு என் சேர மாமா முக்கியம், இன்றைக்கி நான் வீட்டை பற்றி எதை பற்றியுமே யோசிக்க போகிறது இல்லைன்றாங்க.
என்னை பற்றி யோசிக்காத போது நான் இதுக்காக வீட்டை பற்றி இப்போ யோசிக்கணும், எந்த காரணத்துக்காகவும் நான் இப்போ வீட்டை பற்றி யோசிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா அதில் ரொம்பவே உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நடேசன் இருந்துட்டு உன் அப்பா அம்மாவும் என்னென்ன பேச்சு பேசினாங்க இன்னைக்கு பார்த்தல்ல, இன்னைக்கு அவங்க அவங்கள பார்த்து நான் கை தட்டி சிரிக்கிற நேரம் வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி நடேசன் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நிலா இருந்துட்டு கார்த்திகா அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க சரிங்களா, தைரியமாக இருங்கன்றாங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், எல்லா பிரச்சனையுமே நம்ம ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தைரியத்துக்கு நீங்கள் வரணுன்றாங்க. அதை விட்டு ஐயோ இது நடந்துருமோ அது நடந்துருமோன்ட்டு எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் சரிங்களா அப்படின்றாங்க. சரிங்க நிலான்றாங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தாலி கட்டுங்கண்ணே அப்படின்னுவாங்க. அப்புறமா நம்ம சேரனுமே வந்து கார்த்திகாவுடைய கழுத்தில் தாலி கட்டலான்னு போகும்போது அப்போ கார்த்திகாவுடைய அப்பா அம்மா ரொம்ப கோபமாக என் நிலா நிலான்னு கத்திட்டு டோரெல்லாம் எட்டி ஒதுக்கிறாங்க. அதை பார்த்ததுமே குடும்பமே அந்த அளவுக்கு அதிர்ச்சியில் இருக்காங்க. கார்த்திகாவும் பயங்கர அதிர்ச்சி. கார்த்திகா சேரனுடைய கல்யாணம் நடக்க போதா இல்லை அந்த இடத்துல கல்யாணம் நின்று போய் மறுபடியும் வந்து ரெண்டாவது முறையாக ஏமாற்றத்தோடு நிற்க போகிறாங்களா நம்ம சேரன் அப்படின்றது அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.